வாழ்க வாழ்க தொழிலாளர் ஒற்றுமை ஓங்குக. அரசு ஊழியர் சங்கம் ஒற்றுமை ஓங்குக. வெல்லட்டும் வெல்லட்டும். தமிழ் மாநில அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம் போராட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும். தமிழக அரசே, தமிழக அரசே, அங்கன்வாடி ஊழியருக்கு, அங்கன்வாடி உதவியாளருக்கு முறையான கால முறையான ஊதியம் வழங்கிடுக. முறையான காலமுறை ஊதியம் வழங்கிடுக. அரசு ஊழியராக்கு, அரசு ஊழியராக்கு, அரசு ஊழியராக்கு, அரசு ஊழியராக்கு. தமிழக அரசே, தமிழக அரசே, அங்கன்வாடி பணியாளர்களை, அங்கன்வாடி உதவியாளர்களை அரசு ஊழியராக்கு, அரசு ஊழியராக்கு. 30,000 அகவலிய படியுடன் வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும். விடியல் அரசே, விடியல் அரசே, தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே, ஸ்டாலின் ஐயா அவர்களே, அங்கன்வாடி ஊழியர்களுக்கும் அங்கன்வாடி உதவியாளர்களுக்கும் ஓய்வு பெற்ற உதவியாளர்களுக்கும் விடியல் காலம் எப்போது? விடியல் காலம் எப்போது? நல்லாட்சி செய்யும், நல்லாட்சி செய்யும் முதல்வரே, விடியல் காலம் எப்போது? என்ன அரசு ஊழியராக்கும் என்று சொன்னீரே, சொன்னீரே. குறைந்தபட்ச ஓய்வூதியம் தருவேன், பணிக்கொடையும் தருவேன் என்று சொன்னீரே, என்று சொன்னீரே. கேட்கல, கேட்கல, நாங்கள் கேட்கல. எம்எல்ஏ சம்பளம் கொடுக்க கேட்கல, கேட்கல, கேட்கல. எம்எல்ஏ சம்பளம் கேட்கல, கேட்கல, கேட்கல. எம்எல்ஏ பென்ஷனை கேட்கல. கேட்கிறோம், கேட்கிறோம்.
அங்கன்வாடி ஊழியர்களை, அங்கன்வாடி உதவியாளர்களை அரசு ஊழியராக்க சொல்லி கேட்கிறோம், கேட்கிறோம். முறையான ஓய்வூதியம், முறையான ஓய்வூதியம் கொடுக்க சொல்லி கேட்கிறோம். பணி கோரிக்கை உண்டு, கொள்கை உண்டு, கோரிக்கை உண்டு, கொடி உண்டு, சங்கமும் உண்டு. ஒன்றுபட்ட போராட்டம் வெற்றி காட்டும் நிச்சயம். ஒன்றுபட்ட போராட்டம் வெற்றி காட்டும் நிச்சயம். ஒன்றுபடுவோம், போராடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி கிட்டும் வரை. சிறக்க உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பார்ந்த தோழர்களே, இந்த மாநிலம் தழுவிய மாலை நேர ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கும் மரியாதைக்குரிய தோழர் பானு அவர்களே, மாநில செயலாளர் மற்றும் போராட்ட சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் மரியாதைக்குரிய தோழர் எஸ். ரமேஷ் அவர்களே மற்றும் மாவட்ட நிர்வாகிகளே, மாநில செயற்குழு உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கும் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தின் மாநில மையத்தின் சார்பாக போராட்ட தின புரட்சிகர வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய கோரிக்கை தொடர்பாக தோழர் அவர்கள் 2 நாளுக்கு முன்னாடி தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார்கள். நீங்கள் சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுத்திருக்கிறீர்கள். ஆனால் மாநில செயற்குழுவானது செங்கத்திலே நடைபெற்ற போது அலுவல் காரணமாக என்னால் வர முடியவில்லை. அதற்கு முன்னர் உங்கள் மாநில குண்டாஸ்களை வைத்துக் கொண்டு செங்கொடி எங்கு எல்லாம் செல்கிறதோ அங்கெல்லாம் பிளவுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு நீங்கள் ஒருபோதும் அடிபணியாமல் ஊழியர்கள் நலனே முக்கியம் என்று அணி திரண்டிருக்கும் உங்களுக்கு முதலாக என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இனி வரும் காலங்களிலும், ஏனென்றால் செங்கொடி பின்னால் நீங்கள் சென்றீர்கள் என்றால் ஊழியர் நலனுக்காக எந்த போராட்டத்தையும் செய்ய மாட்டார்கள். யார்
நாம் இழப்பதற்கு எதுவும் இல்லை.
ஆனால் பெறுவதற்கு இப்பொன்னுலகம் இருக்கிறது என்று சொல்வார். நீங்கள் ஒருத்தர் உங்களுக்கு சிலதெல்லாம் செய்யல, ஆனால் ஏதோ செய்தார். அவருடைய மகன் ஆட்சி செய்த, இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். நமக்கு நிறைய செய்வதாக சொன்னார். எங்களுக்கு நிறைய செய்ய வேண்டாம், எங்களுக்கு அந்த வாழ்வாதாரத்திற்கான ஊதியத்தை வழங்குங்கள், அந்த ஓய்வூதியத்தை வழங்குங்கள், வாழ்வாதாரத்துக்கு அதை தான் கேட்கலாம். அப்ப அதை நீங்கள் வழங்குவதாக ஒப்புக்கொண்டீர்கள், கொடுக்கல. போராடுவதை தவிர வேறு வழி இல்லை. ஒன்றை சொல்லுவார்கள், இந்த அரசு ஊழியர்கள் எதற்கெடுத்தாலும் போராடுகிறார்கள், எப்ப பார்த்தாலும் ஊதிய உயர்வு கேட்டு போராடுகிறார்கள். எப்பொழுதும் போராடவில்லை. போராட வேண்டிய நேரத்திலே போராடுவான். டிஏ கொடுத்தாச்சு, ஒன்றிய அரசு கொடுத்தாச்சு. இந்த இப்போ ஒன்றும் இடைத்தேர்தல்லாம் ஒன்றும் வரல. இடைத்தேர்தல் வந்துச்சுன்னா கேட்காமே கொடுத்துருவாங்க. இடைத்தேர்தல் இல்லைன்னா ஏகப்பட்ட போராட்டங்கள் நடத்தி தான் அந்த டிஏ வாங்க வேண்டியிருக்கு. தீபாவளி பண்டிகைக்கு அந்த டிஏ கிடைக்கும்னு நம்முடைய தோழர்கள்லாம் ஆவலாக இருந்தாங்க. அரசு ஊழியர்கள், ஆசிரியர் பெருமக்கள் இருந்தார்கள். சூழ்நிலை நடப்பதை நீங்கள் அது ஒரு பெரிய புரட்சியாக நினைத்துக் கொண்டு நம்முடைய அரசாங்கமான செய்து கொண்டிருக்கிறது. ஒரு பதவி உயர்வு கொடுப்பது சாதாரணம் கொண்டிருக்கிறது. நீங்க ஏற்பாட்டை என்னமோ செஞ்சுக்கங்க, எங்களுக்கு அந்த பணியிடத்தை ஃபில்லப் பண்ணுங்கன்னு நம்ம சொல்றோம். சமையல் இல்லாத சத்துணவு மையங்களும் அங்கன்வாடி மையங்களும் ஏராளமாக இருக்கிறது. லட்சக்கணக்கான மையங்கள் இன்றைக்கு சமையலர் இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எப்படி அங்கே அவங்களுக்கு உணவு தயாரித்து கொடுப்பது? அந்த தாய்மார்களுக்கு, கர்ப்பிணி தாய்மார்களுக்கு, பாலூட்டும் தாய்மார்களுக்கு, அந்த குழந்தைகளுக்கு எந்த உணவு, முதியோர்களுக்கு எந்த உணவு கொடுக்கணும்? வீடு வீடாக போகிறோம் இல்லையா? தாய்.
மற்றும் உதவியாளர் சங்கம் வாழ்க வாழ்க. தொழிலாளர் ஒற்றுமை ஓங்குக ஓங்குக. அரசு ஊழியர் சங்கம் ஒற்றுமை ஓங்குக. பொதுமக்கள் ஒற்றுமை ஓங்குக. வெல்லட்டும் வெல்லட்டும். தமிழ் மாநில அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம் போராட்டம் வெல்லட்டும். தமிழக அரசே, தமிழக அரசே, அங்கன்வாடி ஊழியருக்கு அங்கன்வாடி உதவி 9,000 அகவலை படியுடன் வழங்கிடுக வழங்கிடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, ஓய்வு பெறும் ஊழியருக்கு பணிக்கொடை 10 லட்சம், பணிக்கொடை 5 லட்சம் வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். விடியல் அரசே, விடியல் அரசே, தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே, ஸ்டாலின் ஐயா அவர்களே, அங்கன்வாடி ஊழியருக்கும் அங்கன்வாடி ஊழியர்களுக்கும் விடியல் காலம் எப்போது? விடியல் காலம் எப்போது? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? சொன்னீரே சொன்னீரே, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அங்கன்வாடி பணியாளர்களை அரசு ஊழியராக்குவேன், அரசு ஊழியராக்குவேன் என்று சொன்னீரே, என்று சொன்னீரே. கேட்கல கேட்கல, எம்எல்ஏ சம்பளம் கேட்கல கேட்கல கேட்கல, எம்எல்ஏ பென்ஷனும் கேட்கல. கேட்கிறோம் கேட்கிறோம், அங்கன்வாடி ஊழியர்களை, அங்கன்வாடி உதவியர்களை அரசு ஊழியராக்க, அரசு ஊழியராக்கு முறையான ஊதியம், முறையான கால முறை ஊதியம் வழங்கிடுங்க, வழங்கிடுங்க. வெற்றி பெறுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி கிட்டும் வரை போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை, வெற்றி கிட்டும் வரை. இறுதி வெற்றி, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி நமதாக மட்டுமே இருக்கட்டும் என்று சொல்லி இந்த உரையை முடிக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் பேசிக்கிறேன், ஒரு 2 நிமிஷம் பேசிக்கிறேன் எல்லாருக்கும், சரிங்களா?
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் இன்று வெள்ளிக்கிழமை 7ஆம் தேதி டார்ச் லைட் போராட்டமாக நடந்து கொண்டுள்ளது. இந்த டார்ச் லைட் போராட்டம் எதுக்குன்னா, எங்களுக்கு முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது தேர்தல் வாக்குறுதியாக 33வது தேர்தல் வாக்குறுதியின்படி அங்கன்வாடி பணியாளர்கள் அனைவரையும் அரசு ஊழியர் ஆக்குவேன் என்று ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாரு. அந்த வாக்குறுதியின் விளைவாக நாங்கள் 4.5 வருஷ காலமாக ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் அனைத்தும் செஞ்சுட்டு தான் இருக்கோம். இன்னி வரைக்கும் அரசு எங்களை அழைச்சி எங்கள் மாநில மையத்தையோ இல்லை ஒரு ஏதாச்சும் ஒரு பத்திரிக்கை செய்தியிலையோ எங்களை என்ன பண்ணுவீங்க, அந்த அரசு ஊழியர் ஆக்குவோமா இல்லையான்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எங்களுக்கு எந்த விதமான பதிலும் அளித்ததில்லை. அதன் விளைவாக இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் வந்து இருட்டில் இருக்கோன்ற ஒரு செய்தியை அறிவிக்கும் விதமாக டார்ச் லைட் போராட்டமானது இன்னைக்கு நாங்கள் இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை தொடர்ந்து எங்களை அழைத்து பேசாவிட்டால், எங்களை அரசு ஊழியர் ஆக்காவிட்டால் அடுத்த கட்ட போராட்டமானது காத்திருப்பு போராட்டமாக அறிவிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எப்படியும் உங்களை வந்து இப்போ எலெக்ஷன் பணிக்காக வந்து பணி செய்ய நிர்பந்தப்படுத்துவாங்க. அப்படி பண்ணால் உங்களோட எதிர்ப்பு என்னவா இருக்கும்?
எங்களை வந்து அங்கன்வாடி பணியிலேயே எஃப்ஆர்எஸ் என்ற ஒரு முறையில் நாங்கள் எல்லாரும் வந்து பாதிக்கப்பட்டு இருக்கோம். எஃப்ஆர்எஸ்னா முக முக கருவிழி ஸ்கேன் பண்ணிட்டு தான் வந்து அந்த குழந்தைங்களுக்கு, அந்த சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்தும் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். அதை பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்க இந்த காலகட்டத்தில் பிஎல்ஓ பணி வேற எங்கள் மேலே திணிச்சிட்டு இருக்காங்க. எந்த பணியை கொடுத்தாலும் அங்கன்வாடி பணியாளருக்கு நாங்கள் எல்லாரும் செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஆனால் எங்களுக்கு உண்டான ஊதியம்ன்றது தான் இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. எங்களை வந்து இந்த வாழ்வாதார போராட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் எங்களை அழைத்து பேசி எங்களை அரசு ஊழியராக்க வேண்டும் மற்றும் எங்கள் மீது திணிக்கப்படும் இந்த வேலை பளுவை குறைக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்த கட்ட போராட்டம்.
அடுத்த கட்ட போராட்டமானது காத்திருப்பு போராட்டம். இயக்குநர் அலுவலகத்துக்கு உள்ளிருப்பு போராட்டமாக அறிவிச்சிருக்கோம். தேதி இன்னும் அறிவிக்கல. நாங்கள் தமிழ் மாநில அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தின் மாநில இணைச் செயலாளர் எஸ்.எம். தாஜிம் பானு. நன்றி.